Order please sir.
ரெண்டு காஃபி.
Okay sir.
நீ நினைச்சது நடக்க போகுது.
என்ன?
ம், இல்ல ரொம்ப டென்ஷனா இருக்கு, காஃபி சாப்பிடணும்னு என்கிட்ட சொன்னல, அதை சொன்னேன்.
வீட்டை விட்டு கொஞ்ச தூரம் வெளியே வந்தா இந்த சிடுமூஞ்சி கொஞ்சம் கூலாகும்னு பார்த்தா இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி உட்காந்துட்டு இருக்கே. இப்போ டக்குன்னு சாரி சொல்லிடலாமா? வேணாம், இன்னும் கொஞ்ச நேரம் போட்டோம்.
இப்ப ஏதாவது சொல்ல போறியா இல்ல என் மூஞ்சே பார்த்துட்டு இருக்க போறியா?
ஆ, சொல்லணுமா? என்ன சொல்லணும்?
புட்டும் சக்கப்பழமும் சொல்லு. இவ்வளவு தூரம் என்னை கூட்டிட்டு வந்திருக்கேன்னா ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும்ல. லெக்சர் கொடுக்க போறியா? அதை கொடுக்கணும்னா வீட்டிலே கொடுத்துருக்கலாம்ல, அதுக்கு எதுக்கு இங்க கூட்டு வரணும்? விஷயத்துக்கு வா.
இல்ல, அது வந்து அது
மறந்துட்டியா? ஞாபகம் மறதியா?
அது
சொல்லு.
அது இல்ல. Thank you.
Coffee வந்துருச்சு, இப்போவாது சொல்லு தாயே.
இல்ல, நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வந்தேன்னா, நீங்க எனக்கு ஒரு நெக்லஸ் வாங்கிட்டு வந்தீங்கல்ல.
ஓ ஆமா, நான் வாங்கி கொடுத்த நெக்லஸ் நல்லா இல்ல, காடியா இருக்கு, அதை சொல்றதுக்கு தான் இங்க கூட்டு வந்தியா? அது உனக்கு பிடிக்கலன்னா குப்பையில தூக்கி போடு. எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்த? I don't have time for all this Priya.
Arjun, இப்ப நீங்க பேசிக்கிட்டே இருக்க போறீங்களா இல்ல என்னையும் பேச விடுவீங்களா? நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கீங்க. நான் என்ன சொல்ல வரேங்கிறத நீங்க கேட்கவே மாட்டீங்களா? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன்.
Oh wait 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 wait, நான் உன் ஃப்ரெண்ட் இல்ல, ஏன் அப்படி மிரட்டுற? ஃப்ரெண்டு கிட்ட எப்படியா பேசுவாங்க?
ஓ, அப்போ ஒரு ஃப்ரெண்டு கிட்ட நான் எப்படி பேசணுமோ அப்படியே நான் உங்ககிட்ட பேசணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. ம்,
ம் ஆமா.
ஓகே, அப்போ ஒண்ணு பண்ணலாம்.
ஆனா பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நிறைய அவங்களோட ஹஸ்பண்ட் பத்தி தானே பேசுவாங்க.
ம்
அவங்க ஹஸ்பண்டோட குறை, அவங்க ஹஸ்பண்ட் என்னெல்லாம் தப்பு பண்ணுவாங்க, அவங்க ஹஸ்பண்ட் இப்படி இப்படி அப்படி.
ம் சரி, இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இருந்து கேட்டுட்டு போறேன், சொல்லு.
ம் ஷுவா?
ம்
அப்ப நான் என் ஃப்ரெண்டை எப்படி கூப்பிடுறது? Arjun, அஜு,
ம்
அஜு.
அது என்ன நாடி அஜு?
டியா?
ஆமா, ஃப்ரெண்ட். அஜு கேர்ள் ஃப்ரெண்ட்.
ம்.
அது என்ன நாடி அஜு, என் ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவரை பத்தி உனக்கு சரியா தெரியாது. அவர் ஒரு ஈகோயிஸ்ட். கொஞ்சம் கூட பொலைட்னஸே கிடையாது. பெரிய இவர்னு நினைப்பு.
ம்.
இந்த உலகத்துல எல்லாமே தனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு எப்பவுமே மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். அவரை தவிர வேற யாரை பத்தியும் நினைச்சு கூட பார்க்க மாட்டாரு. அவருக்கு ஃபர்ஸ்ட் அவர் தான். அவர் என்ன சொல்றாரோ அதை தான் செய்யணும். அவர் மட்டும் இல்ல, அவரை சுத்தி இருக்கிற எல்லாரும் அதை மட்டும் தான் செய்யணும்.
ம்.
அப்புறம் சிம்பிளிசிட்டி, அவர் டிக்ஷனரியில அந்த வார்த்தையே கிடையாது.
ம்.
அண்ட் சாதாரணமா நம்மலாம் யூஸ் பண்ணுவோம்ல such simple words, thank you, please, sorry, excuse me, ரொம்ப கஷ்டம். வாயில இருந்து வரவே வராது. வரும் எப்பவாச்சும்.